அடுத்து நம்முடன் பேச இருப்பவர் வெள்ளித்திரையில் கதாநாய கதாநாயகனாய் அறிமுகமாகி பின் இயக்குனராகி சின்னத்திரையிலும் கதாநாயகனாகி இயக்குனராகி அசோகவனம், வல்லவன், வாயை மூடி பேசவும், ஆம்பள, பென்சில், துப்புரவாளன், வந்தா ராஜாவாதான் வருவேன் மற்றும் மலையாளத்திலும் நடித்து கொண்டிருக்கும் பன்முக ஆற்றல் கொண்ட கலைமாமணி திரு அபிஷேக் சங்கர் அவர்களை சிறப்புரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
கை தட்டினா தான் பேசுவேன். இல்லை, எங்களுக்கு இந்த வியாதி இருக்குது. அதாவது யாராவது பாராட்டணும், புகழ்ச்சி தேவை, கைத்தட்டல் தேவை, பணம் தேவை. ஆனால் இது ரொம்ப ரொம்ப தேவை. இப்போ நீங்கள் கை தட்டினது ஆக்சுவலி எனக்கு இல்லை, சவுந்தர் சாருக்கு தான். அதனால் இன்னும் கொஞ்சம் பலத்த கரகோஷம். நான் இந்த விழாக்கு ஏன் வரணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு மூணு நாலு நாளாக நம்ம என்னோட நண்பர் இயக்குனர் முத்து இங்கே இருக்கார். அவர் தான் மீனா சீரியலோட டைரக்டரு. அவரோட கேமராமேன் வந்து சவுந்தர் சாரோட ரிலேஷன். ஸோ அவர் மூலமாக தான் எனக்கு இந்த அழைப்பு வந்தது. என்னடா பேசலாம் அப்படின்னு ஒரு குழப்பத்திலே இருந்தேன். என்னெல்லாம் பேசக்கூடாதுங்கிறத வந்து ரெண்டு பேர் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி ஹேமா மேடமும் சாரும் இதெல்லாம் நீ பேசக்கூடாதுங்கிறத சொல்லிட்டாங்க. நான் அவ்வளோ நல்ல நல்ல விஷயங்களை பேசினாங்க. நான் அந்த புக்கை படிக்கலை. புக்கை கொடுக்க நிறைய தடவை ட்ரை பண்ணாங்க. நான் கொஞ்சம் வெளியூரில் டிஸ்கஷன், படம் டிஸ்கஷனில் இருக்கேன், அதனால் புக்கை நான் படிக்கலை. ஆனால் இவங்கெல்லாம் பேசும்போது எனக்கு பொதுவாகவே புக்கு படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னா, எல்லாருமே இப்போ ஆன்லைன் ஆகிட்டாங்க. அந்த பேப்பர் திருப்பும்போது ஒரு சவுண்டு வரும், அந்த பேப்பரில் ஒரு வாசம் வரும். அதெல்லாம் நேற்று பசங்க மிஸ் பண்ணுறாங்கங்கிறது பெரிய வருத்தமாகவே எனக்கு இருந்துகிட்ருக்கு. இந்த பதிப்பகம் வந்து செக்கோவோட புக்ஸு பப்ளிஷ் பண்ணிருக்காங்க, குரசவா பற்றி புக்கு பப்ளிஷ் பண்ணிருக்காங்கங்கிறது ஆரம்பத்தில் சொன்னாங்க. அந்த பதிவில் அந்த இடத்துல வந்து உங்களோட புக்கு வந்து பதிவாருதுங்கிறது வந்து குரசவாவுக்கும் செக்கோவுக்கும் எந்த அளவுக்கு பெருமையோ எங்களை உங்களை தெரியும் அப்படிங்கிற அளவில் எங்களுக்கு பெருமையாக இருக்குது சார். நாங்கள் சினிமா என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, சார் நீங்கள் என்ன சார் பண்ணுறீங்க அப்படின்னு. வேற என்ன சார் பண்ணுறீங்க அப்படிம்பாங்க. எனக்கு வேறு எதுவும் தெரியாது. அப்போ அதில் நிறைய பேருக்கு ஆதங்கம் என்ன இருக்குன்னாக்கா, ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் சிக்ஸ்டி இல்லை யாரை பார்த்தீங்கன்னாலும் காமெடியாக பேசுகிறது வந்து, சார் எனக்கு ஏதாவது கதாபாத்திரம் இருந்தால் சொல்லுங்களேன். பார்த்தீங்களா எவ்வளோ பேர் பாதிச்சிருக்காங்க. அதை விட காமெடியாக ஒரு சில பேர் சொல்லுவாங்க, சார் ரேப் பண்ணுற மாதிரி சீன் இருந்தால் சொல்லுங்கள் சார் அப்படிம்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து, நான் அந்த வயசுலேயே நான் மா மேடையில் ஏறிருக்கேன், நான் இந்த கதாபாத்திரம் பண்ணிருக்கேன்லாம் பேசுவாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, பண பிரச்சனை எல்லாருக்கும் இருக்குது. Survival of the fittest, survival for சஸ்டெனன்ஸுங்கிற problem இருக்குது. இப்போது சவுந்தர் சார் வந்து சிவில் இன்ஜினியரா சார்? நீங்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியர். உங்கள் பண பிரச்சனைலாம் தீர்ந்துச்சா சார்? தயவு செஞ்சு எழுத ஆரம்பிங்க டோட்டலாக. இதை ஒரு பொழப்பாக நினச்சி பண்ணுங்கள், பொழுதுபோக்காக நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க பேசும்போது உங்ககிட்ட அவ்வளோ ஒரு திறமை இருக்குங்கிறது கேட்குறதுக்கு சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி கதை எழுதுறதுக்கு ஆள் இல்லை, உண்மையை சொன்னால் அதான். கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம்னு எல்லாம் போட்டுக்கிறாங்களே தவிர ஒரு கதையை வாங்கி அதை சினிமா ஆக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் தமிழ் சினிமா இவ்வளோ கேவலமான படங்கள் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. எல்லாரும் மலையாள படத்தை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா கதை எழுதுகிறவன் வேற, எடுக்கிறவன் வேற, அவங்கவுங்களுக்கு ஒரு திறமை இருக்கும்ல. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ண கதைகள் வந்து மிக விரைவில் ஷார்ட் ஃபிலிம்ஸாவோ ஷார்ட் ஸ்டோரிஸாவோ பதிவு பண்ணுங்க. வீட்லேயே கேமராமேன் இருக்கார். நான் திருடி ஒரு சில கதைகளை எடுப்பேன், ராயல்ட்டி கொடுக்க மாட்டேன். இப்போ நல்ல விஷயம், ஒரு ஒரு புக்கு வெளியீட்டு விழாக்கு நான் வந்ததுங்கிறது இன்றைக்கி ரொம்ப சந்தோஷப்படுறேன். மறுபடியும் நான் ட்ராவலில் போகிறேங்கிறதுக்காக கொஞ்சம் அவசரப்படுத்தி என்னை ஃபஸ்ட்டு பேச வச்சுட்டேன். இதில் சாரை தவிர இன்னும் ஒரு என் டைரக்டர் முத்து பற்றி நான் சொல்லிட்டேன், ரொம்ப நல்லவன் வல்லவன் அப்படின்னு. நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு இன்னொன்று முக்கியமான காரணம் வந்து, சமீபத்தில் ஜமான்னு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அது எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, பார்க்காதவங்க தயவு செஞ்சு அந்த படத்தை பாருங்கள். அந்த படத்தில் நான் நடிக்கலை, ஆனால் பாருங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் அது ஒரு நல்ல பதிவு. அது அந்த டைரக்டர்கிட்ட நான் எப்படியாவது பார்க்கணும் பேசணும்னு என் நண்பன் சேத்தன்ட்ட நம்பர் கேட்டுகிட்டே இருந்தேன், கொடுக்கவே இல்லை, டபாய்ச்சிட்டே இருந்தான். அவர் தான் புக்கை வெளியிடுறாரு அப்படின்னு சொல்லும்போது சரி இது ஒரு காரணமாக அவர்கிட்ட நம்பர் வாங்கலாங்கிற ஒரு எண்ணத்துக்காக தான் நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தேங்கிறது உண்மை. அப்புறம் ரொம்ப சாதாரணமாக ஒரு நல்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆர்டிஸ்ட் அப்புக்குட்டி உட்காந்துருக்காரு. அவர் தேசிய விருது வாங்கின ஒரு ஆர்டிஸ்ட். நான் மோகமுள் படத்துக்கு தான் தேசிய விருது வந்தே தவிர he has won the national award for best actor. Please. இவங்கெல்லாம் வந்து இந்த வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது உங்கள் மேலே இன்னும் நாங்கள் மரியாதை வச்சுருக்கோம், இன்னும் அதிகமாக மரியாதை வைப்போங்கிறது வந்து சவுந்தர் சார் நீங்கள் வந்து அதில் தெளிவாக இருங்க. அதுவும் நீங்கள் பதிவு பண்ணது வந்து number twenty five silver jubilee மாதிரி இருபத்தஞ்சு கதைகள் தான் பண்ணிருக்காரு. அடுத்தது அது கோல்டன் ஜூப்ளியாக எழுதுங்க, பிளாட்டினமாக எழுதுங்க, ஆனால் எழுதிட்டே இருங்க சார்.
எல்லாத்துலேயும் கடைசியில் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காருன்னு ஒன்று சொன்னாங்க. மேடமும் சொன்னாங்க, சாரும் சொன்னாங்க. அது பெரிய ஒரு அந்த வாவ் ஃபேக்டர்மாங்க சினிமாவில். அந்த வாவ் ஃபேக்டர், அந்த கடைசியில் அந்த பத்து நிமிஷம் மிரட்டிட்டேன்டா அப்படிம்பாங்க. இவர் எல்லா கதையிலையும் மிரட்டிருக்காங்கன்னு சொல்கிறாரு. நான் அந்த உடனே படித்து நான் உங்களை நாளைக்கு தொடர்பு கொள்கிறேன் சார். நாளை நைட்டு வந்து எட்டு மணிக்கு அப்புறம் பேசுவேன். எட்டு மணிக்கு அப்புறம் ஏன் பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, தெளிவாக தான் பேசுவேன். எனிவே, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, என்னை அழைச்சதுக்கு நன்றி. May you be very successful sir. May you become a P G Wodehouse, may you become a Sidney Sheldon, may may you become whatever you want in abundance sir. May all the gurus I pray to bless you with lots of love, luck and happiness, health, good wealth and prosperity. Thank you so much.